அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Monthly pension slip breakup இது பற்றி ஏற்கனவே PCDA சர்க்குலர் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அந்த சுற்றறிக்கையின்படி மந்த்லி மாதாந்திர ஓய்வூதியம், அத்துடன் நிலுவைத் தொகை இருப்பின் நிலுவைத் தொகை, கிராஜுவேட்டி, கம்யூட்டேஷன் இது இருந்தால் அதனுடைய விவரங்கள், இது தவிர ஓஆர்பி இருப்பின் அந்த ஓஆர்பியினுடைய இன்ஸ்டால்மெண்ட், அதாவது நிலுவைத் தொகை விவரங்கள், அதே நேரத்தில் ரிக்கவரி காலத்தில் வந்து ரிக்கவரி, கம்யூட்டேஷன் மற்றபடி ஓய்வூதியங்கள் கூடுதலாக வழங்கப்பட்டிருந்தால் அதனுடைய விவரங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த சுற்றறிக்கையில் உள்ளது. ஆனால் PCDA பர்ஸ் அவர்களது சுற்றறிக்கையை அவர்களே பின்பற்றுவது கிடையாது. இதன் காரணமாக பல பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் காரணமாக அது குறைகளாக மாற்றப்பட்டு ஓய்வூதியர்கள் அங்குமிங்கு அலைந்து அந்த குறைகளை தீர்க்க ஸ்பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் என்பதை தேடுகின்றார்கள். அதிலும் அவர்கள் குறைகள் தீர்க்கப்படுமா என்பதுதான் இப்போ கேள்விக்குறியாக உள்ளது. இந்த பென்ஷன் ஸ்லிப்பில் அரியர்ஸ் அண்ட் ரிக்கவரி இது இருக்க வேண்டும். ஏனெனில் அந்த PCDA சர்க்குலர் என்ன கூறுகின்றதோ அதன்படி இருக்க வேண்டும் என்றுதான் முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கங்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவது கிடையாது PCDA பர்ஸ். ஏனெனில் தொடர்ந்து அவர்கள் வந்து அந்த அரியர்ஸ் அந்த ரிக்கவரி காலத்தில் குறிப்பிடுறாங்க, அதனுடைய விவரங்களை வந்து அவங்க தெரிவிக்கிறது கிடையாது. இதனால் பல பிரச்சனைகளை முன்னாள் முப்படை வீரர்கள், ஓய்வூதியம் வாங்கக்கூடியவர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் சந்தித்து தான் வருகின்றார்கள். இப்பொழுது வந்து நமது இந்த P C D A circular number two one nine என்ன, அதில் என்ன விவரங்கள் கூறப்பட்டுள்ளது, இதன்படி PCDA பர்ஸ் பென்ஷன் ஸ்லிப் வழங்கப்படுகிறதா இல்லையா, அதற்கு உதாரணங்கள் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Monthly pension slip, breakup of pension arrears recovery, tax deduction and if any, P C D A circular number two one nine. இது பற்றி ஒரு ஸ்மால் பிரீஃப் வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தேன் இன்ட்ரொடக்ஷனில். இதுதான் P C D A circular number two one nine dated seven October two thousand twenty one. அவங்க வந்து இந்த சர்க்குலர் நம்பரை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பிடிஏ சம்மந்தப்பட்ட அனைத்து ஆஃபீஸுகளுக்கும் இந்த சர்க்குலரை வந்து அவங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சப்ஜெக்ட் என்னென்னு கேட்டாச்சுன்னா, issue of pension slip by pension disbursing authorities on monthly basis. இதன்படி மந்த்லி ஒவ்வொரு மாதமும் வழங்கக்கூடிய பென்ஷன், அந்த பென்ஷன் கூட மற்ற கிரெடிட்ஸோ ரிகவரியோ இருந்தாலும் சரி, அந்த டெபிட்ஸோ இருந்தாலும் சரி, அதற்கான விவரங்களை வந்து அந்த மந்த்லி பென்ஷன் ஸ்லிப்பில் தெரிவிக்க வேண்டும் என்பது தான். இதில் விவரங்கள் கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட் பேராவில். The pension slip should provide complete details of monthly pensions paid along with breakup of the amount credited, payment of dearness relief, arrears of dearness relief, arrears of pension, arrears of family pension, arrears on account of revision of pension, family pension and tax deduction etcetera if any on monthly basis. இதில் கிளியராக சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாதமும் வழங்கக்கூடிய அந்த மந்த்லி பென்ஷன் ஸ்லிப்பில் பென்ஷன் போக மற்ற ஏதாவது கிரெடிட்ஸு இருந்தாலும் சரி, அதே மாதிரி டெபிட் இருந்தாலும் சரி, அதனுடைய விவரங்கள் வந்து அந்த பென்ஷன் ஸ்லிப்பில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த இருக்கக்கூடிய அந்த கிரெடிட்ஸோ அரியர்ஸோ அல்லது ரிக்கவரியோ என் என்ன என்பதை வந்து அந்த ஓய்வூதியர்கள் சரியான முறையில் புரிஞ்சுக்கிட்டு, சரியாக இல்லைன்னா அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுக்க முடியும். ஆனால் PCDA பர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ அவங்க பென்ஷன் ஸ்லிப் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு இந்த இதில் வந்து அரியர்ஸ் அமௌண்ட்டு ஷோ பண்ணிட்டாங்க சிக்ஸ்டீன் லேக்ஸ் சம்திங். அதே நேரத்தில் ரிக்கவரி காலத்தில் seventeen lakhs something recovery show பண்ணிட்டாங்க. கீழே ஒரு காலத்தில் residual demands two lakh fifty one thousand five hundred sixty five. இந்த residual demand two lakh fifty one thousand five hundred sixty five எதுக்கு? அதே நேரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த arrears sixteen lakh and recovery seventeen lakhs, எதற்காக இந்த அரியர்ஸ் ரிக்கவரி அப்புறம் ரெசிடியல் டிமாண்ட் என்பது தெரிய வேண்டும் ஓய்வூதியர்களுக்கு. இதுக்கான கால்குலேஷன் ஷீட் உருவாக்கி அவங்க இந்த அவங்களை சம்மந்தப்பட்ட பென்ஷனர்ஸ் அந்த பென்ஷன் போர்ட்டல் அக்கௌண்ட்டில் வந்து அப்லோட் பண்ணால் தான் அது முழு விவரம் தெரியும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன, இப்போது ஒரு பென்ஷன் ஸ்லிப் வந்தது, அதில் வந்து ஒரு பென்ஷனருக்கு வந்து three lakh sixty eight thousand nine hundred four rupees அவங்களுக்கு கிரெடிட்டு. அந்த பென்ஷனருக்கு தெரியல இது எதுக்காக அவங்க கிரெடிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான். இதன் விவரம் கேட்டாச்சுன்னா தான் தெரியுது, இதில் three lakh two thousand two hundred sixty four rupees வந்து கம்யூட்டேஷன் ரிக்கவரி. ஆனால் இந்த கம்யூட்டேஷன் ரிக்கவரி என்பது வந்து டிஃபரன்ஸ் ஆஃப் கம்யூட்டேஷன் ரிக்கவரி என்பது அப்படி மொத்தத்தில் பிடிக்கக்கூடாது. லம்சமாக என்னைக்கு அந்த commutation difference of commutation amount payment ஆகுதோ அதுக்கு அப்புறம்தான் அந்த monthly commutation portion of pension ஒவ்வொரு மாதமும் பிடிக்கக்கூடியதை ஒவ்வொரு மாதமும் பிடிக்கணும். அதே அப்படி இல்லாமல் ஒட்டு மொத்தமாக இப்படி பிடிக்கக்கூடாது. இதுதான் கவர்மெண்ட் பாலிசி, PCDA பாலிசியும் கூட. நெக்ஸ்ட் வந்து ஒரு sixty six thousand six hundred and forty rupees அரியர்ஸ்னு இதில் கொடுத்துருக்குறாங்க. எப்போ கொடுத்தாங்க? அந்த ஓய்வூதியர்களுக்கு இந்த விவரம் தெரிய வேண்டி அங்கே ஒரு PCDA பர்ஸ்லேயோ சிபிஎன் கிராமில் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டதுக்கப்புறம் தான், ரிப்பீட்டட் கம்ப்ளைண்ட் போட்டதுக்கப்புறம் தான் அவங்க இதனுடைய விவரம் தெரிவிச்சா தெரிவித்தாங்க. இது எப்போ வந்ததுன்னு கேட்டாச்சுன்னா மார்ச், இந்த டீட்டெயில்ஸ் மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் அந்த கிரெடிட் இதை பற்றி சம் கொடுத்தாங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் அந்த டீட்டெயில்ஸு என்னங்கிறத அவங்க தெரிவித்தாங்க. இனி ஒரு அம்மாவுக்கு இப்போ ரீசெண்ட்லி வந்திருக்கு ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி ஒன் லேக் அரியர்ஸ் அந்த காலத்தில், ரிக்கவரி காலத்துலையும் டுவெண்ட்டி ஒன் லேக் சம்திங், அப்புறம் residual demand twenty nine lakh sixty nine thousand one hundred fifty two rupees.
ஒன் எயிட்டி ஃபைவ் மந்த்ஸ்க்கு வந்து அந்த ரிகவரி பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தாச்சுன்னா ஒன் தேர்ட் அந்த மந்த்லி பென்ஷனில் வந்து sixteen thousand one hundred twenty rupees வந்து இதில் பிடிச்சிட்டாங்க ஒவ்வொரு மாதம். ஆனால் இதனுடைய விவரம் தெரியாது, எதுக்காக அந்த அரியர்ஸ் போட்டாங்க, எதுக்காக ரிகவரி, இந்த ரெசிடியூல் டிமாண்ட் எதுக்கு அப்படிங்கிறது தான் தெரியாது. ஆனால் இதை வந்து டீட்டெயில்ஸ் உள்ளே போய் பார்த்தா அவங்களே பிசிடி அவங்களுடைய ஒரு பிபிஓ ஜென்ரேட் பண்ணி அந்த கொடுக்கப்பட்ட டெத் கம் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேட்டி எக்ஸ்கிரேஷியாவை அவங்க நில்லுன்னு ஷோ பண்ணி இந்த மாதிரியான தவறான ஒரு இதை உருவாக்கி அந்த ஓய்வூதியர்களுக்கு வந்து பிரச்சனையை ஏற்படுத்தி அதை கிரிவியன்ஸை ஏற்படுத்திட்டாங்க. இப்போ அந்த ஓய்வூதியர் இது யாருன்னு கேட்டால் லிபரலைஸ்டு ஃபேமிலி பென்ஷன் வாங்கக்கூடியவங்க. இவங்க வந்து அவங்களுடைய பையன் வந்து சோல்ஜர் ஆர்மியில் சர்வீஸில் இருக்கிறப்ப இறந்து போனதுனால அவங்களுக்கு வந்து அந்த வார் பென்ஷன், அதாவது லிபரலைஸ்டு ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கிது. அவங்களுக்கே இப்போ டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் அவங்க ரிக்கவரியை போட்டாங்க. இவங்க அவங்க இங்கே அலையிறாங்க. அதுக்கப்புறம் ரெக்கார்டில் கான்டாக்ட் பண்ணோம். அப்புறம் டெல்லியில் வந்து டிஏவியில் டைரக்டர் ஆஃப் இந்தியன் ஆர்மி வெட்டரன்ஸில் கான்டாக்ட் பண்ணோம், பிசிடியை கான்டாக்ட் பண்ணோம். பிசிடிக்காரங்களும் தவறுதலாக போட்டான்னு சொல்கிறாங்க. இப்போ யார் வந்து இந்த ரிக்கவரியை நிறுத்துறது? இப்போது பிசிடி இப்போ அவங்க தர்மபுரியில் போய் அவங்க போய் அந்த பென்ஷன் பென்ஷன் அவுட்ரீச் ப்ரோக்ராம்லேயும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. இந்த மாதிரி தவறுகளை உடனடியாக சரி செய்ய வேணும், ஆனால் சரி செய்யலை. இதுதான் பிசிடிஏ பர்சே அந்த பிரச்சனையை உருவாக்கி அதை கிரீவியன்ஸை மாற்றி அந்த கிரீவியன்ஸ் வந்து அப்புறம் வந்து அங்கே இங்கே அலைய வேண்டிய சூழ்நிலை இது. அப்புறம் ஸ்பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராமுக்கு போக வேண்டியது, சிடிஏ சென்னை மற்ற அவுட்ரீச் ப்ரோக்ராமை தேட வேண்டிய நிலைமை ஏற்படுது. இருந்தாலும் வந்து சரியான முறையில் அந்த குறைகள் வந்து நிவர்த்தி ஆகிறது கிடை கிடையாது என்பதுதான் ஒட்டுமொத்த பென்ஷனருடைய மனக்குமுறல்கள். இப்போ ஏன்னு கேட்டாச்சுன்னா பிசிடிஏ இப்போ சொல்லியிருக்கிறேன், P C D A is not following own circular to mention all pension breakups breakups in SPARSH pension slip and creating problem to pensioner. இதுதான் நடக்குது. அவங்களே அந்த கொடுக்கக்கூடிய அந்த அரியர்ஸாக இருந்தாலும் சரி, ரிக்கவரியாக இருந்தாலும் சரி, அதுக்கு சரியான பிரேக்கப் கொடுத்துருந்து கால்குலேஷன் ஷீட் கொடுத்துருந்தா இப்படி பிரச்சனைகள் வராது. In spite of continuous request from E S M association, no action by P C D A. இந்த பர்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கு அப்புறமேமும் அதில் இருந்து இந்த அரியர்ஸ் அண்ட் ரிகவரி டீட்டெயில்ஸ் கொடுக்காதனால தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த அரியர்ஸ் அண்ட் ரிகவரி டீட்டெயில்ஸுடைய பிரேக்கப், அதனுடைய கால்குலேஷன் சீட்டு அப்லோட் பண்ணுங்கன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அவங்க சர்க்குலர் படி. ஆனால் அது இது நாள் வரைக்கும் பண்ணலை. இதனால தான் ஓய்வூதியர்களுடைய பிரச்சனைகள் கூடுது. அதனுடைய விவரம் தெரியாமல் இருக்கிறாங்க. அந்த விவரம் தெரிஞ்சால் தான் சரியான முறையில் அரியர்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தால் அவங்க சரின்னு ஒத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி ரிக்கவரியும் சரியில்லைன்னா அதுக்கான கேஸ் டேக்கப் பண்ணி அது சரியான அரியர்ஸ் கிடைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. இது பற்றி ஏற்கனவே நாங்கள் இப்போது திருச்சியில் அவுட்ரீச் ப்ரோக்ராமுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தஞ்சு பாயிண்ட் கொடுத்துருவோம். அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுதான், அரியர்ஸ் அண்ட் ரிகவரி டீட்டெயில்ஸ் வந்து பென்ஷன் ஸ்லிப்பில் இருக்கணும்னு தான். ஆனால் சிஜிடியோடைய மீட்டிங் நடந்தது twenty five June twenty twenty ஃபைவ்ல அவங்க ஏற்றுக்கிட்டாங்க இந்த பாயிண்ட். ஆமாம், இது கண்டிப்பாக இருக்கணும், இதை நடவடிக்கை எடுக்கிறோன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நடவடிக்கை எடுத்தால் தான் இது ஒரு ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னு கேட்டால் அரியர்ஸ் அண்ட் ரிகவரி டீட்டெயில்ஸ் இருந்தால் தான் அந்த பென்ஷனர்ஸ் வந்து அதை புரிஞ்சிக்கிட்டு சரியான ரிகவரியாக அல்லது சரியான அரியர்ஸாக அதுபடி மேற்படி அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும். இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். ஏன்னு கேட்டாச்சுன்னா அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கும் அசோசியேஷனுக்கு தெரிஞ்சால் இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அரியர்ஸ், அந்த ரெசிடியல் டிமாண்டுன்னு போட்டாங்க, ரிகவரின்னு போட்டாங்க, இது பற்றி அதனுடைய அவங்களுக்கு முழு விவரம் தெரியலைன்னா இந்த சர்க்குலர் நம்பரை கோட் பண்ணி பிசிடிஏ பர்ஸ்க்கு அவங்க கிரிவியன்ஸ் அனுப்பியாச்சுன்னா அவங்க முழு விவரத்தை தெரிவிப்பாங்க. ஆனால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களே செய்யணும், பென்ஷன் ஸ்லிப்பில் போட்டணும். இது பென்ஷன் ஸ்லிப்பில் போடலைன்னா தான் இந்த விதமான நடவடிக்கை எடுக்க வேண்டியது வருது என்பதற்காகத்தான், எடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இதுவரை இந்த வீடியோ கேட்டமைக்கு நன்றி. Thank you. Jai Hind. வாழ்க வளமுடன்.